Welcome to RajiAdith Homecook. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, அரைக்கீரையில் கடையல் மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாமா? அரைக்கீரை கடையல் பண்ணுறதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். அரைக்கீரை சுத்தமாக கழுவி வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஒரு 4 டைம் நல்லா அந்த குச்செல்லாம் கீழே போட்டுட்டு அடித்தண்டு மட்டும் அடித்தண்டு கீழே போட்டு நல்லா நுனியை பார்த்து கிள்ளி எடுத்திருக்கேன். அழகெல்லாம் கீரையாக. தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டுக்கலாம், இல்லை 5 தக்காளி போட்டுக்கலாம். 4 தான் போட போகிறேன். குட்டி குட்டி தக்காளி 5 தக்காளி. அப்புறம் பூண்டு 25 பல்லு, மிளகா பச்சை மிளகா 4 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் 100 கிராம், சீரகம் சின்ன சீரகம் தான் போடணும். ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து வாங்கியிருக்கேன். அதில் வந்து 1/4 ஸ்பூன் கூட போட்டால் போதும், இல்லை ஒரு ஸ்பூன் கூட போட்டால் போதும். ஜீரக ஸ்மெல் ரொம்ப தான் நல்லா இருக்காது. இந்த பாக்கெட் கட்டணுன்னா அப்படியே போட்டுருவேன்னு நினைக்க வேண்டாம். இதில் வந்து 1/4 ஸ்பூன் தான் போடுவேன். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இது நல்லெண்ணெய் தான் வந்து தாளிச்சு ஊற்றும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா 4 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கீரையை வேக வச்சிடலாம். அரைக்கீரையை நிறையா இந்த மாதிரி இருக்கும். நான் உள்ள அமுக்கி வச்சு வச்சு தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றினா போதும். அரைக்கீரைக்கு வந்து தண்ணி வந்து நிறைய தேவைப்படாது, சீக்கிரம் வந்துடும். குக்கரில் வந்து நான் மூடி போட்டு வைக்க போகல, அப்படி தான் ஓப்பன் பண்ணி ஒரு சின்ன மூடி போட்டு தான் வைக்க போகிறேன். அள்ளி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியே போதும். தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். 4 தக்காளியே போட்டுக்கிறேன். சீரகம் கொஞ்சம் போட்டால் போதும், இந்த அளவு போதும். சீரகம் ஸ்மெல் ரொம்ப தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இந்த கீரையை ஆஞ்சி கைபாத்து கழுவி அதுதான் கொஞ்சம் வேலைப்பாடு. மற்றபடி வந்து சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். மூடி போட்டுடலாம், வேகட்டும். இந்த அரைக்கீரை வேக வைக்கும்போது ஒரு தனி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உப்பு ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. உப்பு போட்டால் அந்த கீரையினுடைய பசுமைத்தன்மை வந்து மாறிடும், பச்சை பசேன்னு இருக்கு மாறிடும். அதே மாதிரி புளியும் ரொம்ப வந்து சேர்க்கக்கூடாது. எங்கள் அப்பாவுடைய அம்மா ஆயம்மைக்கு வந்து நான் செய்கிற கீரை தான் ரொம்ப பிடிக்கும். அப்போவே தேடி தேடி வருவாங்க, குட்டி பிள்ளை செய்கிற கீரை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கீரைக்காரங்கள்ட்டே சொல்லி விடுவாங்க, அங்கே போய் கொடுங்க அப்படின்னு.
இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிக்கு வந்து இது கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போடுறோம் பார்த்தீங்களா, இதுதான் தனி ஒரு டேஸ்ட். அதே மாதிரி மிக்சியில் அரைக்கக்கூடாது. மிக்சியில் அரைக்காம பருப்பால் தான், பருப்பு மத்தால கடையணும். அப்படியே சாதத்தில் போட்டு விரைவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே வேகட்டும். அரைக்கிற அள்ளி வேக வச்சோன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. அதை அப்படியே லைட்டாக கிளறி விடணும். கீழேருந்து மேலே அப்படியே மேலே கொண்டு வரும்போது எல்லாம் ஒன்று போல சேர்ந்து வேகும். கீழே அப்படியே போட்ட மாதிரி விட்டுறக்கூடாது, அப்படி திருப்பி விட்டுறணும். தண்ணி அரை கிளாஸ் போல் ஊற்றுனேன், ஆனால் தண்ணி எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இந்த விதை கீரை வெந்துடும். தக்காளி அப்படியே ஒரு குத்து குத்து விட்டுடலாம். வெட்டிலாம் போட தேவையில்லை, அப்படியே முழுசாக போட்டாலே அப்படியே வெந்துடும். நம்ம கடையை தான் போகிறோம் மற்ற வச்சு, அதனால் பிரச்சனை கிடையாது. அப்படியே வேகட்டும். கொஞ்சம் ஸ்டவ்வே கூட்டி வச்சிடலாம், சீக்கிரம் வேகும். இந்த அரைக்கீரை இங்கே திருவனந்தபுரத்தில் கிடையாது, தமிழ்நாட்டிலேருந்து வாங்கினது தான், நாகர்கோவிலில் உள்ள சந்தையில். எப்பவுமே தமிழ்நாடு போகும்போது யாராவது போகும்போது இந்த மாதிரி சொல்லி விட்ருவோம். சொந்தக்காரங்க யாராவது போகும்போது அவங்க நாகர்கோவில் கிராஸ் ஆகும்போது நம்ம காரில் போகும்போது வாங்க முடியும், பஸ்ஸில் போகும்போது வாங்க முடியாது. ஏன்னா காரை நம்ம வந்து அந்த மார்க்கெட் பக்கத்தில் நிப்பாட்டி இறங்கி போய் கொஞ்சம் பழத்தை இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து பழ மார்க்கெட்டு எல்லாம் சேர்ந்த மாதிரி அங்கே தான் வாங்கினது தான் இந்த அரைக்கீரை. உப்பு கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியது, அவ்வளோதான். இந்த தண்டை நசுக்கி பார்த்தா நசுங்கிருச்சு, வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம், கடைய வேண்டியது. நான் இது உப்பு போட போகிறது கிடையாது, உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். புளி போட மாட்டேன், ஏன்னா தக்காளி சேர்த்துறதுனால புளி சேர்க்க தேவையில்லை.
நான் எதுக்கு உங்களை பார்த்து பயப்படணும்?
மற்ற வச்சு கடைஞ்சிக்க வேண்டியதுதான். மிக்சியில் அரைக்கக்கூடாது, இப்படி மற்ற வச்சு கடைஞ்சிக்கணும். ரொம்ப வந்து மையாக அரைக்கக்கூடாது, மாவு மாதிரி. இந்த மற்ற வச்சு கடையும் போது நம்ம திப்பி திப்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரைக்கீரை கடைஞ்சிட்ருக்கேன்.
கீரை கடையும் போதே டேஸ்ட் பார்த்துக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்புலாம் பார்த்துக்கணும். காரம் இருக்கா உப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். நான் எப்பயுமே பக்கத்தில் ஸ்பூன் வச்சுக்கிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இருக்கான்னு பார்த்து, ஆனால் கடையும் போதே போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நான் புளி சேர்க்கல, தக்காளியோட புளிப்பே போதுங்காண்டி விட்டேன். புளி சேர்த்தா எனக்கு கொஞ்சம் கடுக்கிற மாதிரி இருக்கும் கீரை. எங்கள் ஐயம்மா சொன்னது தான், புளி சேர்த்து கடைஞ்சோன்னா கீரைக்கு புளியே போடக்கூடாதுல அப்படிம்பாங்க. அதனால் புளி சேர்க்க மாட்டேன். எங்கள் ஐயம்மா சொன்னதை அப்படியே செய்வேன். கீரையை கலந்தாச்சு. நல்லெண்ணெய், லைட்டாக எண்ணெய் காஞ்சதும் கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. அருமையான அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. அரைக்கீரை கடையல். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் இதே பாருங்கள். அரைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளிக்கும் பார்த்தீங்களா, அதுதான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப கொடுக்கும். அப்படியே கடைஞ்சி சாப்பிட இது நல்லா தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நல்லெண்ணெய் வாசம், கடுகோட வாசனம் எல்லாம் சேர்ந்து அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வெள்ளை சாதத்துக்கு நல்லாயிருக்கும், புளிக்குழம்பு நல்லாயிருக்கும், மீன் குழம்பு நல்லாயிருக்கும், பருப்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஊட்டி சாப்பாடு ஊட்டி சாப்பிட்றதுக்கு ஊட்டி வரக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கீரைனா அரைக்கீரை கடையில் சொல்லலாம்.